அவிழ்த்து போட்டு விட்டோமே என்றால் நாம் நிர்வாணமாக நிற்கிறோம் என்று பொருள். ஆக நிர்வாணம் என்பது ஒரு அர்த்தத்தில் ஒரு சூன்ய நிலை என்று பின்னால் வந்த நாகார்ஜுனரால் எடுத்து விளக்கப்படும். நிர்வாணம் என்பது ஒரு இன்மை நிலை, அது எதுவும் இல்லாத நிலை, எந்த ஒரு ஆடையும் அணிகலனும் என்னிடம் இல்லாத, என் மீது போர்த்தப்படாத ஒரு சூழ்நிலையில் நான் நிர்வாணமாக நிற்கின்றேன். எனவே நிர்வாணம் என்பது ஒரு இன்மை என்ற ஒரு கருத்தாக்கத்திற்கு இட்டு செல்கிறது, சூன்யம் என்ற ஒரு கருத்தாக்கத்திற்கு இட்டு செல்கிறது. இந்த கருத்தாக்கத்தினுடைய முக்கியத்துவம் என்ன என்று பார்ப்பீர்களே ஆனால், உலக வரலாறு முழுவதிலும், தத்துவங்களுடைய வரலாறு முழுவதிலும் இந்த இன்மை, சூன்யம், எதுவும் இல்லாத ஒரு வெற்றிடம் என்ற கருத்தாக்கம் ஒரு வலுவான விமர்சன கோட்பாடாக விளங்கி வந்திருக்கின்றது. இன்மை என்ற ஒரு கருத்தாக்கத்தை வைத்துதான் இருப்பவற்றை நாம் விமர்சனம் செய்கின்றோம். இருப்பவை மாறுகின்றன என்று சொல்லும் பொழுதே அதில் ஒரு மறுப்பு தொழில்படுகிறது. அது ஒரு வகையில் இருப்பது இல்லாததாக மாறுகிறது, இன்னொன்று தோன்றுகிறது என்ற ஒரு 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 விளக்கத்தை வழங்குகிறது. இன்மை என்ற கோட்பாடு, நிர்வாணம் என்ற கோட்பாடு, சூன்யம் என்ற கோட்பாடு, எதுவும் இல்லாத வெற்றிடம் என்ற ஒரு கோட்பாடு இல்லாமல் மாற்றம் என்பதை பற்றி உண்மையில் பேச முடியாது. ஒரு பொருள் இன்னொன்றாக மாறுகிறது, ஒரு பொருள் தன்னுடைய இருப்பை மறுத்து வெளியேறுகிறது, அது வளர்ச்சி அடைகிறது, அது வேறுபடுகிறது, அது மாறுபடுகிறது என்றெல்லாம் பேசுவதற்கு இந்த இன்மை என்ற கருத்தாக்கம் மிக மிக முக்கியமாக நமக்கு தேவை. எனவே மறுத்தல் என்ற ஒரு கோட்பாடு பௌத்தத்தினுடைய நிர்வாணம், சூன்யம் போன்ற அந்த தத்துவ கருத்தாக்கங்களில் மையமாக விளங்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புத்தருடைய கோட்பாடு இந்திய மண்ணில் தோன்றிய பிறகு இந்த நிர்வாணம், இன்மை, சூனியம் என்ற கருத்தாக்கத்தை இந்திய தத்துவங்களில் பலர் பலவிதமாக வளர்த்து எடுத்திருக்கிறார்கள். பாழ்வெளி, வெற்றிடம், சூனியம் என்கின்ற சொல்லாக்கங்களெல்லாம் பிற்காலத்தில் சித்தர்களுடைய பாடல்களை நாம் காணுகின்றோம். எதற்காக அந்த சித்தர்கள் இந்த பாலிடம், வெற்றிடம், பரவெளி போன்ற கருத்தாக்கங்களை பயன்படுத்துகிறார்கள் என்று சிந்தித்து பார்ப்பீர்களேயானால், அந்த வெற்றிடத்தில் இருந்து கொண்டு சுற்றி இருக்கக்கூடிய பெருங்கோட்டைகளை அவர்களால் விமர்சிக்க முடியும். ஜாதி என்ற ஒரு கோட்டை இருக்கிறது, என்னுடைய மதம் எனக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு மத அடையாளங்கள் இருக்கின்றன, செல்வம், அதிகாரம் போன்ற விஷயங்கள் இருக்கின்றன. செல்வத்தை, அதிகாரத்தை, மத வெறியை, ஜாதி வெறியை, ஜாதியத்தை விமர்சிப்பதற்கு எனக்கு ஒரு வெற்றிடம் தேவைப்படுகிறது, எனக்கு ஒரு நிர்வாண நிலை தேவைப்படுகிறது. எனக்கென்று எதுவுமே இல்லாத நிலையில் இருந்து கொண்டு இருப்பவர்களை என்னால் விமர்சனம் செய்ய முடிகிறது. ஆக கோட்டை கொத்தளங்களை, மத ஜாதி கோட்டை கொத்தளங்களை விமர்சிப்பதற்கு, அதிகாரத்தினுடைய பீடங்களை விமர்சிப்பதற்கு புத்தருடைய நிர்வாணம், சூனியம் போன்ற கருத்தாக்கங்களெல்லாம் இந்திய தத்துவத்தில் ஒரு மாபெரும் ஆற்றல் வாய்ந்த விமர்சன கருவிகளாக பயன்படுகின்றன. புத்தர் மட்டுமல்ல, அதற்கு பிறகு வந்த பல அற்புதமான சிந்தனையாளர்கள் அந்த கருத்தாக்கங்களை எடுத்து பல வகைகளில் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற அனுபவமும் இந்திய தத்துவ மரபிலே இருக்கின்றது. ஐரோப்பிய தத்துவ மரபிலும் இந்த இன்மை, வெற்றிடம் என்ற கருத்தாக்கத்திற்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. ஜான் பால் சார்த்தர் என்று சொல்லக்கூடிய பிரெஞ்சு அறிஞர் நத்திங்னஸ், இன்மை என்ற ஒரு கருத்தாக்கத்தை வைத்து ஒரு தீவிர விமர்சன தத்துவத்தை உருவாக்கினார் என்பதை நாம் அறிவோம். ஆக இந்த இன்மை என்ற தத்துவ கருத்தாக்கத்தினுடைய பலத்தை நாம் புரிந்து கொள்வோமேயானால், ஏன் புத்தர் நிர்வாணம் என்ற சொல்லை பயன்படுத்தினார், எதற்காக சூன்யம் என்ற கோட்பாட்டை அவர் உருவாக்கினார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மனம் என்ற ஒரு விஷயத்தை பற்றி, மனிதனுடைய மனம் என்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசும் பொழுதும் கூட, மனம் என்பது ஒரு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஓடை என்று சொல்லுவார். 8 வயதில் என்னுடைய மனம் எதுவாக இருந்தது, 20 வயதில் என்னுடைய மனம் என்பது என்ன, 35 வயதில் என்னுடைய மனம் என்பது என்ன, 55 வயதில் என்னுடைய மனம் என்பது என்ன என்று ஒரு கேள்வியை நீங்கள் ஒவ்வொரு தனி மனிதனும் கேட்டு பார்ப்போனேயானால், மனம் என்பது ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் கான்சியஸ்னஸ், அது நிரந்தரமாக ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. அதில் வருவதும் போவதுமாக எத்தனையோ விஷயங்கள் நடைபெறுகின்றன. மனம் என்ற ஒன்று மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆக மனிதனுடைய உடல் நிலைத்ததல்ல, ஆன்மா என்ற ஒன்று மனிதனிடம் கிடையாது, மனம் என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லும் பொழுது தனி மனிதன் என்ற ஒருவனே நிரந்தரமாக மாற்றத்திற்கு உள்ளாகி கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த தனி மனிதன் எவ்வாறு மாற்றத்திற்கு உள்ளாகிறான் என்றால், முன்பு சொன்ன பிரதித்திய சமுத்பாதம், அந்த ஸ்கந்தம் போன்ற கோட்பாடுகளை நினைவிற்கு கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நாம் பலவிதமான பரஸ்பர தொடர்புகளால் உருவாக்கப்பட்டிருக்கின்றோம். இப்படி ஏராளமான சர்வாம்சமான தொடர்புகளால் பிரபஞ்சத்தோடும் இயற்கையோடும் பிற மனிதர்களோடும் சமூக வாழ்வோடும் தொடர்பு கொண்டவர்களாக இருப்பதால் எனக்கு மனம் என்ற ஒன்றும் நிரந்தரமாக இல்லை, என்னுடைய உடலும் மாறாத ஒன்று அல்ல, ஆன்மா என்ற ஒரு அற்புத பொருளும் என்னிடம் கிடையாது, கடவுள் என்ற ஒன்றும் கிடையாது. எனவே ஏராளமான பரஸ்பர தொடர்புகளோடு, முரண்பாடுகளோடு, சிக்கல்களோடு சமூகமாக வாழ்பவர்களாகத்தான் நாம் இருக்கின்றோம். எனவே இந்த மாற்றங்களை பற்றியும் இந்த முரண்களை பற்றியும் இந்த சிக்கல்களை பற்றியும் அவற்றை பற்றிய மனிதர்களுடைய அனுபவமாகிய துன்ப அனுபவங்களை பற்றியும் தொடர்ந்து பேசுபவர்களாக நாம் இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான இயங்கியல் பௌத்த சிந்தனையில் உள்ளடங்கி இருக்கிறது என்பதை பார்க்கின்றோம். பௌத்தத்தினுடைய, நான் முன்பே குறிப்பிட்டது போல, ஹெராக்ளிட்டஸினுடைய 100 வரிகளை வைத்து ஐரோப்பியர்கள் தத்துவம் செய்வது போல புத்தருடைய தத்துவத்தில் உள்ள ஏராளமான கருத்துக்களை விரிவாக பேசும் பொழுது இந்திய இயங்கியல் என்ற ஒரு வட்டாரத்தை நாம் வளர்த்தெடுக்க முடியும். ஆக இந்திய இயங்கியலும் ஐரோப்பிய இயங்கியலும், மார்க்சினுடைய இயங்கியல் ஐரோப்பிய தத்துவத்தினுடைய ஒரு 2000 வருட வரலாற்றில் தோன்றியது என்று குறிப்பிட்டோம். மார்க்சினுடைய இயங்கியலை இந்திய சூழல்களுக்கு கொண்டு வரும் பொழுது மிக முக்கியமாக பௌத்தத்தின் வழியாக நாம் அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்வோமேயானால் நாம் மார்க்சினுடைய தத்துவத்தை இந்திய சூழல்களுக்கும் நல்ல முறையில் பொருத்தி பார்ப்பவர்களாக ஆக முடியும் என்று நான் கருதுகின்றேன்.